அண்ணன் senthil Balaji அவர்களை வந்து சிறையில் இந்த திமுக அரசு வந்து திட்டமிட்டு உள்ளே வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. நீதிபதி முன்னாடி வந்து senthil Balaji அவர்கள்ட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என் மீது வந்து பொய் வழக்கு வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி senthil Balaji அவர்கள் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வந்து சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த வழக்கை போட்டதே யார் அப்படின்னா, அவர் வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலைக்கு ஆளை போட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க வழக்கு கொடுத்ததே வந்து திமுக அரசு தான். அதிமுக காலத்தில் அவர் அமைச்சராக இருக்கும்போது ஐயா stalin அவர்கள் தான் அந்த வழக்கை வந்து அவங்க மேலே தூக்கி போட்டு ஐயா stalin அவர்கள் தான் இப்போ வந்து senthil Balaji அவர்கள் வந்து சிறையில் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். ஐயா stalin அவர்கள் வந்து நினச்சாங்க அப்படின்னா நாளைக்கே கூட வந்து அண்ணன் senthil Balaji வந்து சிறையிலிருந்து விடுதலை பண்ணலாம். ஆனால் அதை வந்து ஐயா stalin அவர்கள் வந்து விரும்பலை. ஏன் அப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நல்லா பயன்படுத்திக்கணும் அவங்கள. அதுக்கடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, bjp வந்து நம்மளை வந்து ஏதாவது அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா யாராவது ஒருத்தரை வந்து பலி கொடுப்பாங்க. அந்த பலி கொடுக்குற மாதிரி தான் senthil Balaji அவர்களை தூக்கி உள்ளே வச்சு அமுக்கிட்டாங்க. எல்லாம் இப்போ ஊழல் பண்ண KKSSR வந்து இன்னும் வெளியில தான் இருக்காரு. அவர் மீது இல்லாத குற்றச்சாட்டா தங்கம் தென்னரசு அவர்கள் மீது குற்றச்சாட்டு இருக்குது. இதே மாதிரி திமுகவை சேர்ந்த எல்லா அமைச்சர்களின் மீதும், அது மாதிரி எம்எல்ஏலேருந்து எம்பிலேருந்து கவுன்சிலர்லேருந்து எல்லார் மேலேயுமே வழக்கு இருக்குது. ஆனால் யாருமே போய் ஜெயிலுக்கு போய் இந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டது யாருமே இல்லை. ஆனால் அண்ணன் senthil Balaji அவர்களை மட்டும்தான் உள்ளதுக்கி வச்சு அவர் வந்து வெளியில் இருக்கும்போது இப்படி தெம்பா சுற்றின மனுஷனை அப்படின்னு நோஞ்ச மாதிரி ஆக்கி வந்து சீக்கு வந்த மாதிரி ஆக்கி விட்டாங்க இந்த திமுக சேர்ந்த உடன்பிறப்புகள். அப்போ இதில் வந்து பலியாடாக்கப்பட்டது அண்ணன் senthil Balaji அவர்கள் தான். விரைவாக அண்ணன் senthil Balaji அவர்கள் வந்து விடுதலை ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புகிறோம்.